ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் தரமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாவை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம மாயா செம மாஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் வந்து கிஷோரை வந்து வர வச்சுட்டாங்க வீட்டுக்கு கல்யாணத்துக்காக. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வரி கிட்ட வந்து ஐடியா கேட்குறாப்புல மகாலிங்கம், இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தணும்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு துருப்புச்சீட்டு இந்த பத்மா மட்டும்தான். என்ன சொல்கிறீங்க? ஏ இன்னும் நாலு ட்ரிப்பு நல்லா நடந்து கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக யோசித்து சொல்லுங்கள், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு நீங்கள் வந்து சொல்லித்தர தேவையில்லை. சாரு வீட்டில் வந்து எந்த சந்தேகமும் இருக்கா இல்லையா, அவன் மேலே எந்த சந்தேகம் இல்லாத அளவுக்கு நல்லபடியாக தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு வந்து லிங்கம் சொல்கிறாப்புல. அப்புறம் என்ன, பத்மா கிட்ட கடைசி வரைக்கும் நல்ல பேரை மட்டும் எடுக்க சொல்லுங்கள், மற்றது எல்லாமே தன்னால் நடக்கும். வெளியிலேருந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு வந்து நான் என்ன செய்யணுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் புவனேஸ்வரி அதிரடியாக சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து ம லிங்கம் வந்து சரி மேடம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஏம்மா நீ ஏம்மா இவன் வீட்டுக்கெலாம் வந்து இவனுக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தப்பு, சிறுதுருவும் பல் குத்த உதவும். இப்போ வந்து இவனுக்கு ஆதரவாக நம்ம பேசணுன்னா அப்போ தான் வந்து அந்த வீட்டில் என்ன நடக்குதுங்கிற விஷயம் சாரு மூலமாகவும் நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு வேளை வந்து மாயாவுக்கும் பத்மாவுக்கும் இந்த சண்டையை வந்து நம்ம பெருசாக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், மாயாவை கல்யாணம் பண்ணாமல் போனாலே நம்ம பெரிய சாதனை தான். மாயா மட்டும் அந்த வீட்டு மருமகளாக வந்துட்டா அவள் இன்னொரு ரகுராம் மாதிரி நிச்சயமாக கார்த்திக்கு நம்ம விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தினாலும் நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் அவளை சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு துரத்துறதுக்கு என்ன வழியோ அதை தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் உடனே வந்து மாயா வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க கிஷோர் கிட்டக்க. டாடி நான் உங்களை வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்து பார்க்கவே முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கப்ப, ஆமாம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நிச்சயதார்த்தம் நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னோடனே, எப்படிம்மா ரகுராம் சம்மதிச்சிட்டாப்லையா அப்படின்னோடனே, ஆமாம் மனப்பூர்வமாக என்னால் நம்பவே முடியல, காதலுக்கு அவர் வந்து சம்மதிச்சிட்டாரா, என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னோன்னே, பரவாயில்ல நாங்கள் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தோம். ஆனால் நீ அந்த வீட்டில் வந்து அம்மா உன் அம்மாவோட ஆசையை அவங்க விருப்பத்தோடு நான் கல்யாணம் பண்ணி அதுவும் லவ் பண்ணி ஏற்றுக்க வச்ச பற்றியா, நீ வந்து you are really great அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கிஷோர் சொல்கிறாங்க. இவங்க மாயா வந்து இருந்தாலும் நீ கல்யாணத்துக்கு என் பக்கத்தில் கூட இல்லைங்கும்போது அம்மாவும் இல்லைன்னா எனக்கு மனசு எவ்வளோ கஷ்டப்படுத்து தெரியுமா அப்படிங்கிறத கிஷோர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ரகுராம் வந்து கேட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக பார்த்தா ரகுராம் வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து சொல்கிறப்ப கல்யாண பத்திரிக்கை இதெல்லாம் அடித்தாச்சு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறப்ப, மாயா இங்கே வாயேன் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, வாசலுக்கு வாங்க எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவை வந்து வர சொல்கிறாங்க. பார்த்தா கார்லேருந்து வந்து கிஷோர் இறங்குறாங்க. பார்த்தோன்னே வேகமாக ஓடி போய் வந்து கட்டி பிடிச்சிட்டு, அப்பா எப்பப்பா வந்த அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி திடீர்னு நீ வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என் பொண்ணு வந்து நிச்சயத்துக்கு நான் இல்லாமல் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்தோன்னே பேக்கெல்லாம் அழைச்சிட்டு வந்து, ஆமாம் எப்படி வந்த அப்படின்னு, நானாக வரல, ரகுராம் அவருக்கு கூப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓடி வந்து மாயா வந்து ரகுராமை கட்டி பிடிச்சி வந்து அழுகுறாங்க. பெரியப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம் பெரியப்பா, எப்படி நீங்கள் வர வைக்கணும்னு தோணுச்சு, என் பொண்ணோட ஆசை வந்து எனக்கு தெரியாதா, அதனால் என்னம்மா நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும், உன் கல்யாணத்தில் வந்து எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் கரெக்டாக பாட்டி வந்து கண்ணா புண்ணான்னு வந்து திட்டுறாங்க. ரகுராம் என்ன பண்ணி வச்சிருக்க, அவரை வந்து இப்பயே மன்னிச்சிட்டியா, என் அண்ணன் வந்து கா போனதுக்கு காரணமே இவர் தான், இவரை வந்து நான் சும்மாவே விட மாட்டேன், எந்த காலத்துலேயும் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னோடனே, அம்மா ஒரு கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுது மாயாக்கு, எதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு, தயவு செஞ்சு இதை பற்றி இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், அவர் இங்கேயே தங்கட்டும், மற்றது எல்லா விஷயத்தையும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமேட்டுக்கு தனா கிட்ட எப்போதும் போல் வந்து கதிர் வந்து குட்டி கலாட்டா பண்ணுறதுக்காக வராப்புல. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தனா என்ன உனக்கு ஒன்றுமே புரியலையா அப்படின்னோடனே, காலையில் கண்ட கனவெல்லாம் பலிக்குமா அப்படின்னோடனே, ஆமாம் நிச்சயமாக பலிக்கும்னு தான் எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க, எனக்கு என்னமோ தெரில ரெண்டு மூணு நாளாகவே உன் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுற மாதிரியே எனக்கு கனவு வந்துகிட்ருக்கு, அதான் வந்து உன்கிட்ட கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னோடனே மாயா வந்துடுறாங்க. கோவப்பட்டு அடிக்காத, ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னோடனே, இவன் பாரு வேணுன்ட்டே வந்து இவன் வந்து என்ன கல்யாணம் பிடிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னோடனே, ஏன் கதிர் விளாண்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை நிஜமாக தான் சீரியஸாக தான் சொல்கிறேன், இவ கழுத்தில் வந்து நான் தான் தாலி கட்ட போகிறேன், எப்படியும் உனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்குதுல்ல, அதே மாதிரி கார்த்திகையோட இவ கல்யாணம் நின்று போயிடும், அப்புறம் நான் தானே தாலி கட்டுற மாதிரி இருக்கும், இது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு வந்து கதிர் அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் கோவத்தில் வந்து துரத்துறாங்க. அவன் சும்மா விளாட்றான் அப்படின்னோடனே இது நடந்தே தீரும் அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் துரத்தி ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே மாயா வந்து சந்தோஷத்தில் இவங்க சின்ன பசங்களை வந்து இம்மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு தெரில அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பத்மா கூட்டிகிட்டு வந்து கிஷோர் முன்னாடியே வந்து மாயாவை வந்து கண்ணா புண்ணான்னு பேசுகிறாங்க. உங்கள் அம்மாவும் திருந்த மாட்டா, அவளோட பொண்ணு நீயும் திருந்த மாட்ட, உனக்கு பிறந்துச்சுன்னு வச்சுக்கோயேன் அந்த பொண்ணு வந்து ஓடி போக தான் லாய்க்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை தப்பாக சொன்னோன்னே செம கோவம் வந்துடுது மாயாவுக்கு. வந்து சாரு முன்னாடி பார்வதி முன்னாடியே வந்து பத்மாவை வந்து ஏய் நிறுத்துடி அப்படின்னு கண்ணா பண்ணான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு தடவை என் அம்மாவை பற்றி நீ வந்து தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன், உனக்கு மரியாதையே கிடையாது, எந்த தைரியத்தில் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற, என் அம்மாவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது வரைக்கும் நான் வந்து யாருக்கிட்டையும் அமைதியாக எல்லாருக்கிட்டையும் இருக்கேங்கிறதுக்காக இந்த மாயாவோட வந்து கோவத்தை வந்து நீங்கள் யாரும் பார்த்ததில்ல, பார்த்துறாதீங்க, தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மாஸ்க் கட்டிட்டு அதை கிஷோர் கை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாங்க.